அனைவருக்கும் வணக்கம். உஜ்வாலா திட்டத்தின் கீழ் சிலிண்டர் வேண்டுமா? இதை செய்தால் போதும். முழு விவரம். ஜ்வாலா திட்டத்தின் கீழ் சிலிண்டர்களை பெற எப்படி விண்ணப்பிப்பது என்பதை பார்க்கலாம். இந்த திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் லட்சக்கணக்கான குடும்பங்கள் பலனடைந்து வருகின்றன. இந்த திட்டத்தில் சேரும் புதிய பயனாளிகளுக்கு ஆயிரத்து அறுநூறு ரூபாய் நிதியுதவியும் வழங்கப்படுகிறது. எரிவாயு சிலிண்டரை நிரப்பிக் கொள்வது அல்லது கேஸ் அடுப்பு பெற்றுக்கொள்வது என அவர்கள் விருப்பப்படி அந்த பணத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். விண்ணப்பிக்க தகுதி: வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள குடும்பங்களை சேர்ந்த பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். இலவச சிலிண்டர் இணைப்பு பெற விண்ணப்பிக்கும் பெண் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். இதுவரை சமையல் சிலிண்டர் இணைப்பு பெறாத பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க தகுதி பெற்றவர். இந்திய குடிமக்கள் மட்டுமே இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியும். பட்டியல் வகுப்பு மற்றும் பழங்குடி குடும்பங்கள். பிரதான் மந்திரி அவாஸ் யோஜனா திட்டம், அந்த்யோத்யா அன்ன யோஜனா, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், தேயிலை மற்றும் முன்னாள் தேயிலை தோட்ட பழங்குடியினர் ஆகிய ஏழு பிரிவுகளின் கீழ் உள்ளவர்களும் இந்த திட்டத்தின் மூலம் எரிவாயு சிலிண்டர் இணைப்பு பெறலாம். இதற்கு திரையில் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். பின்னர் அனைத்து உறுப்பினர்களின் முகவரி, ஜன்தன் வங்கி கணக்கு மற்றும் ஆதார் எண் ஆகியவற்றை பூர்த்தி செய்து விண்ணப்ப படிவத்தை உள்ளிடவும். மேலும் தேவையான ஆவணங்களை பதிவேற்றம் செய்ய வேண்டும். விண்ணப்பத்தை பரிசீலித்த பிறகு தகுதியான பயனாளிகளுக்கு எண்ணெய் சந்தைப்படுத்தும் நிறுவனங்களால் O M C S இணைப்பு வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.